நான் முடியாது அப்படிங்கிறத இன்னொருத்தன் செஞ்சு சாதனை பண்ணிகிட்ருக்கான். என்னால் இந்த பிஸ்னஸ் செய்ய முடியல, இன்னொருத்தன் அதில் நல்ல வெற்றியாளனாக இருக்கான், சம்பாரிச்சிட்டு இருக்கான். நல்லா புரியுதுங்களா? காரணம் என்ன? அவனோட ஃபோக்கஸ், அவனோட கான்சன்ட்ரேஷன் அவன்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனாக இருக்குது, நம்மக்கிட்ட இல்லை. எந்த தேவைகள் வேணால் இருக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகுதா? எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? இலக்கு கரெக்டாக தான் வைக்கிறீங்க, இது நடக்கணும், இந்த சொத்தை விற்று நான் இந்த கடன் நடக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட இலக்கு, உங்களோட டார்கெட், உங்களோட நோக்கம் கரெக்டாக தான் இருக்குது. ஆனாலும் சக்ஸஸ் ஆகிறதில்ல. ஏன்? எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோக்கஸ்னால் என்னங்க? கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், ப்ராக்டிக்கலாக எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் யாராவது சொல்லியிருக்காங்களா? சொன்னதில்லை. ஆனால் இந்த வீடியோ என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி என்னோடய ஃபோக்கஸை நான் இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத சிறப்பாக நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன டார்கெட் வச்சிங்களோ அந்த அஃபர்மேஷன் இந்த இறைவன் அருளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். உங்கள் வேலையாகட்டும், தொழிலாகட்டும், திருமணமாகட்டும், படிப்பு விஷயமாகட்டும், சொத்து விஷயமாகட்டும், ஒரு இஎம்ஐ பிரச்சனையாகட்டும், எல்லாத்துலேயுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேஷனோடு நீங்கள் செயல்படுத்துவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்ன தேவைகள் நினச்சிங்களோ சிறப்பாக கிடைச்சே தீரும்.
முழுமையான வீடியோவை பார்த்து பயன்பெற இந்த லிங்கை கிளிக் செய்யவும்.